உலகெங்கும் உள்ள astro divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidya Karthick. இந்த நிகழவிருக்கக்கூடிய வாக்கியப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொருவருக்கும் எப்படியெல்லாம் இருக்குன்ற மாதிரி சின்ன ரீக்கப் பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகம் செய்ய காத்து கொண்டிருக்கும் கும்ப ராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னதான் நடக்க போகுது? எஸ்கியூஸ் மீ, 7:30 இருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? மறந்து போச்சு இல்லை? ஆமாம், நான் இப்போ திரும்ப கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு 7:30 ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா 5 வருஷம் வாங்கின அடியில் அவ்வளோதான் முடிஞ்சு போல அப்படின்னு அப்படியே கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருப்போம். ஏய் நான் இன்னும் முடிக்கவே இல்லை, பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சனி லீலையை காட்டலான்னு நினைக்கும் போதே குரு அங்கே உட்காந்து ஏய் நோ நோ, யாரு நினச்ச, உன் பிள்ளையார் தான், நீ என்ன வேணா பண்ணலாமா, கேட்க நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் கும்பராசிக்காரர்களை காப்பாற்றுவதற்காகவே குரு வந்து அப்படியே அழகா எப்படி அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தாரோ அவர் மாதிரி உங்களுடைய 9ஆம் பார்வையான பாக்கிய பார்வையை தூக்கிட்டு இப்போ வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பார்வையை கொடுக்க போறார். ஸோ அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆல்மோஸ்ட் 2ஆம் இடத்துல சனி இருந்து பாதச்சனியாக இயங்கி கொண்டிருக்கிறார். என்ன நடக்கும்? கொஞ்சம் செலவுகள் எட்டி பார்க்கலாம். என் புள்ளதான் 5வது தான் படிக்குது, ஏ செக்ஷனா பி செக்ஷனா சினா மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மறதிகள் வரும். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரியான ஒரு குழப்பநிலை வரும். பிள்ளைகள் குறித்த சின்ன சின்ன கவலைகள் எட்டி பார்க்கும், புருஷனை குறித்த சின்ன சின்ன கவலைகள் எட்டி பார்க்கும். 7ஆம் இடத்துல கேதுவுடைய அமைப்பு வேறு, தலைக்கு மேலே வேற ராகு வந்து உட்காந்துருக்கான். பத்தாவதுக்கு இத்தனை கிரகங்கள் அப்படியே ராகு தன்மையப்படுத்திட்டு இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியோட அமைப்பு. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் சனி 2ஆம் இடத்துல உட்காந்து அதோடைய எனர்ஜி வேவை எங்கெல்லாம் அப்படியே பாஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 4ஆம் இடம், உங்களுடைய 8ஆம் இடம், உங்களுடைய 11ஆம் இடத்துல அப்படியே வந்து சனியுடைய பார்வை இருக்குது. இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது ரைட்டா தப்பா? Yes, almost right. நிறைய சுகங்கள் சார்ந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகப்படுத்துவரையே உடம்பை பார்த்துக்கணும். உடம்புன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் நீ ஏங்கிட்டு இருக்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்காக உழைச்சிட்டே இருந்தால் உன் உடம்பை யார் பாப்பா, நீ பார்க்கணும்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். எப்பயுமே இந்த பார்ட்லாம் வேலை செய்யாமல் நின்ன அப்புறம் தான் நம்ம டாக்டர்கிட்ட விடுவோம் இல்லையா? அது வரைக்கும் நம்ம ஏதாவது யோசிப்போம் அதை பற்றி. ஐயோ இப்படி கண்ணு இருக்கே, இப்படி கால் இருக்கே, இதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணுமே, சாப்பிடாம இருக்க, ஏதாவது தோணுமா? தோணாது. ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணும்போது அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அந்த மாதிரி சனி என்ன பண்ண போறாரு, இந்த தடவை அவங்க முழு உடம்பையும் ஸ்கேன் பண்ணி உங்கள் சுகஸ்தானத்தை அப்படியே பார்வை செலுத்தி கண்ணை திறந்து உடம்புன்னு ஒன்று இருக்கியா கொஞ்சம் கவனிச்சுக்க அப்படின்னு உங்களுக்கு பாடம் புகுத்த போறாரு. கிளியர் புரிஞ்சிச்சு இல்லை?
ரொம்ப வந்து ஆயுளுக்கு பிரச்சனை வரும், ரொம்ப ஹெல்த்து அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் உடம்ப பார்த்துக்க வைக்கக்கூடிய சினாரியோ கிரியேட் பண்ண போகிறார். அப்புறம் என்ன ஆகும், நிறையா பேருக்கு ஏதாவது வியாதியில் மாட்டிருந்தீங்கன்னா சரி பண்ண போகிறார். நிறையா பேருக்கு ஹெல்த் அவேர்னஸை கிரியேட் பண்ண போகிறாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு வந்து மாரத்தானில் ஓடி ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸ்குள்ளே வருவீங்க. நிறையா பேர் கொஞ்சம் அப்படியே ஓடி ஓடி அப்படியே அந்த உட்கலந்த ஜோதிக்குள்ளே ஐக்கியமாவீங்க. ஏன்னா காலபுருஷனுடைய 11ஆம் வீடு வேறு அமானுஷத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். இத்தனை ராகு வந்து உட்காந்துருக்கான், வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கும். யோக மார்க்கம் சித்த மார்க்கத்துக்குள்ளெல்லாம் பயணிப்பீங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை அப்படியே வாவ் சொல்லும் போதே சூப்பராக இருக்குது. நிறைய பிரபஞ்ச பேரொளியை தன்னகப்படுத்துவீர்கள். என்னதான் 7.5 ஓடினாலும் அதில் என்னதான் வந்து இருந்தாலும் ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் பெருசாக நெகட்டிவால அடுத்த வருஷம் ஒரு 5 மாதம் பார்த்துக்கலாம், அதுக்குள்ளேயும் பாய் சொல்லிடலாம் நம்ம. ஏன்னா 5 வருஷம் வாங்காத அடியவா இந்த 2.5 வருஷத்துல நம்ம வாங்கிட்டு போகிறோம். நம்ம வந்து சொல்கிறதுக்கு சொல்லுங்கள், அதெல்லாம் போட்டாச்சு போட்டாச்சு பக்கத்துக்கு ஒரு கையெழுத்தான்ற மாதிரி எதெல்லாம் பறிக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து பறிச்சாச்சு. வேலையை பறிச்சாச்சு, உறவுகளை பறிச்சாச்சு, பணத்தை பறிச்சாச்சு, இன்பத்தை பறிச்சாச்சு, மானத்தை பறிச்சாச்சு, மரியாதையை பறிச்சாச்சு. வேற என்னத்தை இனிமேல் இருக்குது? ஆனால் இந்திரவு அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் திரும்ப கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்து சுபத்துவமாகி குருவை சனியை இயக்க போகிறார். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4ல் விழுகிறது, 8ல் விழுகிறது, 11ல் இடத்துல விழுகிறதெல்லாம் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகலாம். நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி தயவு செஞ்சு என்ன கமெண்ட்டில் கழுவி ஊற்றாதீங்க, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஒரு மேப்பை தான் கொடுக்க போகிறேன். கவனம். சனிப்பெயர்ச்சி பலன் ஆரம்பிக்கும் போதே நான் வந்து சொன்னது என்னென்னா, ஒரு கைடன்ஸ் மாதிரி, இந்த இடத்துக்கு போனால் இவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி இதை பண்ணும், பண்ணாமல் கூட போகும். நீங்கள் புனிதர்களாக இருக்கும்போது இது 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 மட்டும் என்ன, இதுக்கு மேலேயுமே நல்லவையை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அது எதை தீர்மானம் செய்ய போகுது? உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகுது. கண்டிப்பாக மீனாட்சியோட அருளை எல்லாருக்கும் நல்லா தான் நடக்கும். இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கிரு கிருன்னு பிரீத் ப்ரொடக்ஷன் வரும். சில பேருக்கு ஹார்ட்டில் சம்மந்தப்பட்டு ஆஞ்சிஓ பண்ணுறதுக்கான சினாரியோ கிரியேட் பண்ணி விடும். சில பேருக்கு வயிற்றுல கிட்னி ஸ்டோன் இருக்குது, கிட்னி இருக்குது, இறைஞா இருக்குன்னு வயிற்றுல சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு அம்மாவோட உடலை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கும்பராசிக்காரங்க அம்மாவுடைய உடல்நிலை கண்டிப்பாக மஸ்ட்டு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்த்துக்கணும். நிறையா பேருக்கு கொஞ்சம் வித்தை கர்வம் வரும் இந்த தடவை. நான் எவ்வளோ சொல்லும் போதே என்னுடைய தகுதிக்கு கொடுக்க மாட்டான் மச்சான், வேற யாருக்கோ கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தை கர்வம் எட்டி பார்க்கலாம். அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் பொண்டாட்டி வரும்னா எப்போ கிடைக்கும் சொல்லுங்கள்? அதுக்கு நம்ம அமிதாப் பச்சனா இருக்கணும்ல, நம்ம அதை யோசிக்கவே மாட்டோம். ஆனால் நம்மளுக்கு அப்படி தான் வரும்னு சொல்லிட்டு இப்படியே தள்ளி தள்ளி போடுவோம். குருவோட பார்வை இருக்குது 2ஆம் இடத்துல, நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எது வச்சிருக்கோ அதுதான் நடக்கும். ஏன்னா இப்படியே சொல்லி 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 கல்யாணம் தள்ளி போயிருக்கும். கல்யாணம் தள்ளி போனவங்களுக்குலாம் அந்த தடவை கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு காலபுருஷனுக்கு மிகச்சரியான அமைப்பில் உட்கார்ந்துருக்காரு சனி. ராசிநாதன் போய் 2ஆம் இடத்துல இருக்கிறத தாண்டி மிகப்பெரிய யோகம். அது குருவோட பார்வையில் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. வேலை நிமித்தமாக நல்லவையெல்லாம் கூடியது. குரு சனி காம்பினேஷன் பணக்கார யோகம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பண ரீதியாக தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைய போறீங்க.
ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அவ்வளோதான் விட்டுட்டு ஓடிடலான்ற மாதிரி அமைப்பெல்லாம் மாறி ஜெயிச்சு காட்டணுன்ற ஒரு உத்வேகம் பிறக்கும். போதுன்ற அளவுக்கு பண ரீதியாக பிரச்சனையில் முடங்கி இருந்தவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த ஒரு வருஷம் சூப்பராக இருக்குது. ஆனால் 2027 எனக்கு கேட்காதீங்க, எனக்கு தெரியாது, சரியா? அதனால 2027 கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2026 அல்டிமேட்டாக இருக்குது, முறையாக சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. 2027 வரும்போது பார்த்துக்கலாம், ஏதாவது ஒரு தெய்வம் நம்மளுக்கு கண்ணு திறக்காமையாக போயிட போகுது, அதனால் அப்போ பார்த்துக்குவோம். இப்போதைக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, சனியை மனசு வச்சு போதும்பா வச்சுட்டேன் இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு பய சொல்லிட்டு போனாலும் போயிடுவார். அதனால் பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 5 விடயங்களில் மிகுந்த கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, பண பரிவர்த்தனையில் கவனம் தேவை, ஆன்லைன் ஸ்கேமில் மாட்டிப்பீங்க மக்களே, ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நான் வெள்ளியில் அதை வாங்குறேன், நான் தங்கத்தை இதை வாங்குறேன்னு சொல்லிட்டு கையில் பொருளாக வாங்குங்க. ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா அது மூலமாக சில பிரச்சனையை சந்திப்பீங்க. ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அடுத்தவங்களை நம்பி கொடுக்குறேன், 4 பேர்கிட்ட வாங்கி காசு கொடுத்தேன் அப்படின்னா அது பிரச்சனையை சந்திப்பீர்கள். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவை தேவை. அதே மாதிரி பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத சில சில பிரச்சனைகள் எட்டி பார்க்கலாம், அது குறித்து கொஞ்சம் கொஞ்சம் கவலைகள் வரும், கவனம். குடும்பத்தில் அமைதியோ அமைதின்னு டென்ஷன் மாதிரி இருந்தே தீர வேண்டிய நிலைமை. வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுத்துருங்க, வேற வழியே கிடையாது. 2.5 வருஷத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படுது. மொத்தமாக ஏதாவது டீல் கிடைச்சா எனக்கும் சேர்த்து சொல்லுங்கள், வாங்கி வச்சுக்கிறேன். அதனால் இப்போதைக்கு அதுதான் தேவை, பத்திரம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்க போகுது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆக போகுது. ஸோ ராசிநாதனே வந்து பார்க்குறனால ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடக்கும். பெருசாக ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனம். பல்லு பிடுங்கிறது, பல்லு ரூட் கேனல் பண்ணுறது, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு கட்டி இருந்து சர்ஜரி பண்ணுறது, பெண்களாக இருக்க பட்சத்தில் ஏதாவது ஒரு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, சிஸ்ட் இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் பயமுறுத்துறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு ஜன்னகால ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி திசையோ இல்லை இயக்கமோ நடக்குது என்றால் சில பேருக்கு சில சர்ஜரிகளை அது இண்டிகேட் பண்ணலாம். That's it. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, எல்லாமே விட்டு விலக போகிறது. இந்த நேரத்தில் தான் உங்களுக்கான படிப்பினையை சனி கொடுப்பார். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது எல்லாம் கொடுப்பார். நிறைய சர்வீஸ் ஓரியன்டாக சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய ஆர்ஃபனேஜுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த தடவை நிறைய உங்களுக்கு ஆர்ஃபனேஜோட கனெக்ட் ஆகும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் அதோட உங்களுக்கு போயிட்டு வர சினாரியோலாம் கிரியேட் ஆகும். ஸோ நிறைய பிளெஸ்ஸிங்கை வாங்கி கொள்ளக்கூடிய நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி அமைய காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலே கீழே விழுந்து அடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மொட்டியில் அடிபடுறது, காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பிள்ளைங்களுடைய உடல்நலத்தில் காலில் பாதத்தில் கவனமாக இருக்கணும். ஹெல்த் வைஸ் பிள்ளைங்க கொஞ்சம் படுத்தும் ஒரு 3-4 மாதம். அதனால் அதுக்கப்புறம் சரியாக போயிடும். படிக்கிறது சூப்பராக படிப்பாங்க, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த நிலைமையெல்லாம் மாறிச்சனால இப்போ கொஞ்சம் பூஸ்ட்டு, இப்போ கொஞ்சம் ஹார்லிக்ஸு, இப்போ ஒரு காம்ப்ளான் எல்லாம் சேர்த்து குடிச்சா பிள்ளைங்க எப்படி இருக்கும், அந்த வேகத்தில் சுறுசுறுப்பாக இயங்கும். ஸோ அதனால் பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம், பிள்ளைங்கள் நல்லா தான் இருக்க போகிறாங்க. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு இந்த தடவை பிரேக்கப் ஆகிருந்திருக்கும். இந்த தடவை ரீயூனியனுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேற அது இல்லை, அது போனால் போயிட்டு போகுது, விட்டுறலாம். நிறையா வந்து வேலை போன இடத்துல இருந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப வேலை குறித்து ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்தாங்கன்னா இதற்கான வாய்ப்புகள்லாம் வரும். இந்த தடவை பண ரீதியாக இருந்த பிரச்சனைலாம் சரியா போக போகுது. மன ரீதியாக இருந்த பிரச்சனைலாம் சரியா போக போகுது. நீங்க பட்ட அசிங்க அவமானத்துலேருந்து வெளில வர போறீங்க. திரும்ப அடி புரோட்டா சாப்பிட்றன்ற மாதிரி வாழ்வியலை வந்து புதிதாக கையாள போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு, கவலையப்பட வேண்டாம். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கணவன் ஆக இருந்தால் மனைவியின் மூலமாக, மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாக சின்ன சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு நிலைமை எட்டி பார்க்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு எது ஓரளவுக்கு அப்படி இம்பேக்ட் பண்ணுவார். சம்டைம்ஸ் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் வீட்டில் விட்டு கொடுத்து போகணும். வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் நேரமும் வெளியில் இருக்கிறது நிறைய நேரமும் பண்ணிக்கிட்டீங்கன்னா மகனே மகளே உன் சமத்து தப்பிச்சுப்பீங்க. இல்லை எனக்கு பெட்டர் மாஸ் லைட்டு தான் வேணும், தீப்பந்தம் ஈப்பந்தம் வேணான்னீங்கன்னா வீட்டில் சண்டை சச்சரவு வரும். அப்புறம் வெளில போய் வாங்கி வச்சுக்க வேண்டியதான். கிளியர்? ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்டு தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஒரு தங்கச்சியாக ஒரு அக்காவா சொல்கிறேன், கெஞ்சி கேட்குறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாட்டிக்காதீங்க. இடமா வாங்குறேன், நகையாக வாங்குறேன், அதுவும் உங்கள் கையில் இருந்தால் பத்திரத்தை பதிவு பண்ணும்போது கூட 2க்கு 3 தடவை வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா பாதச்சனியில் இருக்கீங்க, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். வருமானம் வரக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு தடை காட்டிகிட்டே இருக்குது. அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. திடீர் வேலை இழப்பு, திடீர்னு வேலை போகிறது நடக்காது. ஒருவேளை நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் வேறு தசா புத்தி நடந்துச்சுன்னா அதுக்கான வாய்ப்புகளையும் அதை இண்டிகேட் பண்ணும். அவசரப்பட்டு வேலையை தூக்கி போட்டு வந்துடாதீங்க. எவ்வளவோ பொறுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் அப்படியே ஒரு 2 மாதம் 3 மாதம் பொறுத்துட்டு போயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பழகிடும், வேறு வழி இல்லை. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த 2026 சூப்பராக இருக்குது. 2027 எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பக்குவமாக கையாள வேண்டும் இந்த வயது ஒத்தவர்கள். ஓகே. 60 வயது தாண்டிய கும்பராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிறைய பேருக்கு பிரீத் பிரச்சனை வரலாம், ஹார்ட் பிரச்சனை வரலாம், ஹார்மோன் இன்பேலன்ஸால் சில சில பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி எட்டி பார்க்கலாம், மூச்சு விடுறதுல சிரமம் மேற்கொள்ளலாம், தலைவலி மூலமாக சில சில பிரச்சனை வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கேது கொஞ்சம் கெட்ட பையன், 7ஆம் இடத்து கேது துணையில் துணையாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கை வைப்பார். கவனமாக இருங்க, நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்துக்கு வேற பார்வை, கொஞ்சம் உடம்ப நல்லா டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சத்தான விஷயத்த சாப்பிடுங்க. எல்லாம் பண்ணியாச்சு, இல்லை பிள்ளை கல்யாணம் பண்ணியாச்சு, பேரம்பத்தி எடுத்தாச்சு, எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு நம்மளை பற்றி கவலைப்படுவோம். சரியா? ஹைஃபை நல்லா நல்லா இருங்க, சூப்பராக இருங்க. யார் என்ன கேட்க போகிறா அவங்கள? உங்களுக்காக தான் வாழ்க்கை இது. நிம்மதியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இளையராஜா பாட்டு, எம்எஸ்வி படம்லாம் போட்டு கேளுங்க. ஜாலியாக ஜில்கானாவாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஸோ 60 தாண்டி கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் மனக்கவலையிலேருந்து வெளில வந்துட்டாலே போதும், மற்ற எல்லாம் உங்களுக்கு கை கூடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே. ஸோ இந்த தடவை சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு என்ன தெய்வத்தின் மூலமாக, வழிபாட்டின் மூலமாக ஓரளவுக்கு அப்படி பிரீத் பண்ணிக்கலாம் அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். எங்கேயாவது இருந்தால் போய் பார்த்துட்டு வந்துருங்க, இல்லை கோவிலில் இருந்தால் பார்த்துட்டு ஒரு தடவை செவ்வரளி பூ கொண்டு பூஜைக்கு கொடுத்துருவாங்க, இல்லை ரோஜா பூ மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பண ரீதியாக இருந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவீங்க.